டாக்ஸ் எவேஷன், அதாவது வரி ஏய்ப்புன்னு சொல்லுவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா வரி தவிர்ப்பு, டாக்ஸ் அவாய்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டாக்ஸ் எவேஷன் அப்படிங்கிறது வரியை ஏய்க்கிறது, கவர்மெண்ட்டுக்கு அந்த இன்ஃபர்மேஷனையே கொடுக்காம ஏய்க்கிறது. அதாவது என்ன பண்ணிருப்பாங்க, உண்மையிலேயே எனக்கு வருமானம் வந்திருக்கும், ஒரு 100 கோடி ரூபா வந்திருக்கும், ஆனா வெறும் 30 கோடி தான் வந்ததா காமிச்சிருப்போம். அது வந்து வரி ஏய்ப்பு அப்படிங்கிறாங்க. இல்ல நான் செலவு பண்ணது வெறும் கொஞ்சமா தான் இருக்கும், ஆனா அதிகமா செலவா காமிச்சிருப்பேன், அதுவும் வரி ஏய்ப்பு அப்படிங்கிறாங்க. வரி தவிர்ப்பு அப்படின்னா என்ன சொல்றாங்கன்னா, சட்டத்திற்கு உட்பட்டே பண்றது. எக்ஸாம்பிள், இப்ப நான் எல்ஐசி அமௌண்ட் பே பண்ணியிருந்திருப்பேன், அல்லது மெடிக்கல் இன்சூரன்ஸ் பே பண்ணியிருந்திருப்பேன். இதையெல்லாம் பே பண்ணிருந்து சட்டத்துக்கு உட்பட்டு உங்களோட வரியை வர வேண்டிய அல்லது கட்ட வேண்டிய வரியை குறைச்சிங்கன்னா அது பேர் வரி தவிர்ப்பு அல்லது அவாய்டன்ஸ் அப்படிங்கிறாங்க. Tax avoidance is a legal, சட்டத்துல அலோவ் பண்றாங்க. Tax evasion is a illegal. Tax evade பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு பெனால்ட்டியும் அதிகமா போடுவாங்க, அதே மாதிரி ஃபைனும் அதிகமா போடுவாங்க. எக்ஸாம்பிள், நீங்க ஒரு ஃபேக் பில் ரெடி பண்ணிருப்பீங்க, டிடக்ஷனுக்காக டொனேஷன் கொடுத்தேன் அல்லது 80Cக்காக அல்லது எல்ஐசி பே பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஃபேக் பில் உண்மையிலேயே நீங்க பண்ணிருக்க மாட்டீங்க செலவை. அப்படி ஃபேக் பில் எல்லாம் ரெடி பண்ணிருந்தா அது டாக்ஸ் எவேஷன்ல போயிடும், அதிகமான பெனால்ட்டியும் போடுவாங்க, ஃபைனும் போடுவாங்க, அதை நீங்க கட்டுறது மாதிரி தான் இருக்கும்.